அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். உண்மைக்கு புறம்பாக IPS அதிகாரி திரு வருண்குமார் அவர்கள் சண்டிகரிலே நடைபெற்ற IPS அதிகாரிகளுடைய உரையாடலில் நாம் தமிழர் கட்சியை அதனுடைய செயல்பாட்டாளர்களை பொத்தம் பொதுவாக அவர் தமிழ் சாவனிஸ்டுகள் என்று குறிப்பிட்டிருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழர்களுடைய அரசியலை, உரிமையை இந்த நிலத்திலே பேசுவதற்கு அத்தனை உரிமைகளும் இருக்கிறது. அந்த அரசியல் தத்துவத்தை, தமிழ் தேசியத்தை இந்த நிலத்திலே பரப்பி தமிழர்களை விழிப்புணர்வு செய்ய அடைய செய்து 36 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தலைமையையும் அதன் முதன்மை தளபதிகளையும் நீங்கள் தவறாக சித்தரிக்க முற்படுவது, பல போலி கணக்குகளில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுடைய அந்த கட்சிகள் போலியாக நாம் தமிழர் கட்சி போல் வேடமிட்டு இயற்றக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி எப்படி பொறுப்பேற்க முடியும்? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையோ அதனுடைய உறுப்பினர்களோ ஒருபோதும் அவதூறான வார்த்தைகளையோ அல்லது தனிப்பட்ட தாக்குதலையோ ஒரு அரசு அதிகாரி மீது செலுத்துவதில்லை. அதை நாங்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறோம். அத்தகைய ஒரு செயல்பாடு எங்களுடைய திரு கட்சியினுடைய உறுப்பினர்களிடமிருந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதை நாங்கள் அது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பலமுறை உறுதி செய்திருக்கிறோம். யாராவது நாம் தமிழர் கட்சியினுடைய பெயரை கலங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக 200 ரூபாய் ஊப்பிக்கள் என்று நாம் அன்போடு அழைக்கக்கூடியவர்கள் கூட போலியான கணக்குகளை ஆரம்பித்து NTK நாம் தமிழர் கட்சியினுடைய நற்பெயரை கெடுப்பதற்கான சதித்திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சீமான 2020-26 ப்ராஜெக்டை இவரே முன்னின்று எடுத்து செல்கிறாரா என்ற கேள்வி நமக்கெல்லாம் இருக்கிறது. ஆளும் கட்சிக்கு சாமரம் வீசக்கூடிய பணிதான் உங்களுடைய பணியா திரு IPS Varunkumar அவர்களே? இங்கே சைபர் குற்றங்கள் என்று பல நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பணத்தை பறிப்பது, ஆன்லைன் ட்ரேடிங், இன்னும் ஃபெடெக்ஸ் ஸ்கேம், அதுபோல போதைப் பொருட்கள் உலவுவதாக கூறி இடியிலிருந்து நாங்கள் அழைக்கிறோம், ட்ராய் மூலம் நாங்கள் அழைக்கிறோம், ஓடிபியின் மூலம் பணத்தை பறிப்பது, மக்களுக்கு ஆசையை தூண்டி அவர்களுடைய வளத்தை அவர்களுடைய வாழ்வை கேள்விக்குறியாக்கி அவர்களை மன ரீதியாக துன்பப்படுத்தி அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த பணத்தையும் அவர்களுடைய நிம்மதியையும் எடுக்கக்கூடிய செயல்களெல்லாம் இங்கே சைபர் குற்றங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் ஒரு மாநிலத்தை விட்டு அடுத்த மாநிலத்துக்கு சென்று வழக்கை எடுத்து செல்வதற்கு அல்லது அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காவல்துறை மற்றும் சைபர் சிசிபி உள்ளிட்ட பல்வேறு துறையைச் சார்ந்த அலுவலர்கள் அங்கே பணியாற்றுவதற்கு போதிய அலுவலர்கள் இல்லை என்ற கூற்றை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அது ஒரு புறத்தில் ஏற்புடையதாக இருந்தாலும் அரசியல் பின்புலம், அதுவும் ஆளும் கட்சியாக இருந்தால் தான் நடவடிக்கை எடுப்போம் என்பதெல்லாம் வெட்கப்பட வேண்டிய ஒன்று. இங்கே உண்மையாக சைபர் குற்றங்கள் என்னென்ன நிகழ்கிறது, அதற்கு ஒரு தீர்வு என்ன என்பதை விடுத்து நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை கூறுவதாக சொல்லி நாம் தமிழர் கட்சியின் மீது பொய்யான அவதூறுகளை பரப்புவது எங்களை ஒருபோதும் வீழ்த்தாது. மாறாக இந்த தமிழ் நிலத்தில் சீமானுடைய அவசியத்தையும் தமிழ் தேசியத்தினுடைய அவசியத்தையும் உறுதியாக எடுத்துச் சொல்லும். அதை உணர்ந்து மக்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய பக்கத்தில் நிற்பார்கள் என்பதில் ஐயமில்லை. ஆனால் நீங்கள் நேரடியாக அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? நீங்கள் சச்சியினுடைய ஃபாலோவர் ஆயிற்றே. நீங்கள் 2010 IPS தேர்வில் 3ஆம் இடத்தை பிடித்தது நாம் தமிழர் கட்சியை அழிப்பதற்காகவா அல்லது திமுகவிற்கு வேலை செய்வதற்காகவா நீங்கள் அந்த இடத்தை பிடித்தீர்கள்? இலக்கு வைத்து நான் BDS படித்திருந்தேன். ஆனாலும் எனக்கு பொது சேவையில் அல்லது காக்கா காக்கா படத்தை பார்த்ததன் மூலமாக நான் மிகவும் உந்தப்பட்டு இந்த பணிக்கு வந்தேன் என்றெல்லாம் நீங்கள் உங்களுடைய காணொலியில் உங்களுடைய இன்டர்வியூவில் நீங்கள் தெரிவித்திருக்கிறீர்களே, இது தமிழ் தேசியத்தை அழிப்பதற்காக நீங்கள் இந்த பொறுப்புக்கு வந்தீர்களா என்ற கேள்விகள் நமக்கு எழாமல் இல்லை. உங்களுக்கு பணியாற்றக்கூடிய பதவியினுடைய உயர்வு வேண்டுமென்றால் இப்படித்தான் திமுகவிற்கு சொம்படிப்பீர்களா? அல்லது உங்களை சொம்படிக்க சொல்லி மத்திய உள்துறை அமைச்சகம் சொன்னதா? இது மாண்புமிகு இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட நிகழ்வு. இந்த நிகழ்வுகளே உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்வதாக இருக்கின்ற போது நீங்கள் எப்படி ஒரு சமூகத்தை, ஒரு அரசியல் இயக்கத்தை தமிழ் சாவனிஸ்டுகள் என்றும் போலியான பல்வேறு கூற்றுகளையும் அங்கே வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். இதனை வன்மையாக நான் கண்டிக்கின்றேன். இது போன்ற நிகழ்வுகளை இனியும் நீங்கள் தொடர்வதென்பது நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடைக்கும் அவமானம். நீங்கள் காவல்துறை பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை அவதூறாக பேசுவது, அதற்கு நாங்கள் விளக்கம் கேட்டாலோ அதை தவறென்று குறிப்பிட்டாலோ இடையிலே இங்கே கபலீகரம் செய்யக்கூடிய அல்லது சந்திலே சிந்து பாடக்கூடிய போலி இணையதளவாசிகள் அவர்கள் கொள்கின்ற கருத்தை எல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தென்று நீங்கள் எப்படி தீர்மானிக்கிறீர்கள்? நாம் தமிழர் கட்சியை அழிக்க நினைத்த எவரும் இங்கே வளர்ந்ததாக வரலாறு இல்லை. உங்களுடைய வெற்றி அல்லது திராவிடத்தினுடைய நீட்சி என்பது அது இங்கே எதிர்ப்பு சிதைந்திருப்பதனால் இருக்கின்ற ஒரு நிலைதான். ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸோ அல்லது ஆளுகின்ற பாஜகவோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவோ திமுகவோ எல்லாவற்றையும் எதிர்த்து இங்கே சரி எது சரியானதை செய்தால் அதை இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு செய்தாலும் சரி, அதை நாங்கள் பாராட்டுகின்றோம். பிழைகளை கண்டிக்கின்றோம், சரியானவற்றை வரவேற்கின்றோம். இதுதான் எங்களுடைய அரசியல் செயல்பாடு. இது மண்ணுக்கானது, இந்த மக்களுக்கானது, இயற்கைக்கானது, எல்லா உயிர்களுக்குமானது. நாங்கள் ஒருபோதும் சாவனிஸ்டுகளும் அல்ல. ஆனால் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பேசுவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்பதை இந்த உலகம் அறிந்திருக்கும். நாங்கள் இது நாள் வரை மிதிப்பட்டது போதும், இனியும் நாங்கள் மிதிப்படுவதற்கு தயாராக இல்லை. எங்களுடைய மக்களையும் இந்த இனத்தையும் இந்த நிலத்தையும் இந்த வளத்தையும் இந்த உலகத்தினுடைய இயற்கை வளங்களையும் பாதுகாக்க வேண்டிய அந்த பணி எங்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மலையை வெட்டி தின்கக்கூடிய பரதேசிகள் வாழ்கின்ற இந்த தேசத்தில் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று நினைத்தேன். இயற்கையை எது ஒன்றை உன்னால் ஆக்க முடியவில்லையோ அதை அழிப்பதற்கு, அதை அடியோடு மாற்றியமைப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை என்ற புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். மன்னிக்கவும்.
இயற்கை வளங்களை, மலைகளை கொள்ளையடிப்பது, ப்ளூ மெட்டல்ஸ் என்று இந்த மண்ணிற்கு தகாத செயல்களை செய்வதையெல்லாம் அரசு பயங்கரவாதம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசு அதிகாரிகளை வைத்துக்கொண்டு ஆளும் அரசுகள் இங்கே நிலத்திற்காகவும் வளத்திற்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய கட்சியினரை அவதூறாக சித்தரிக்க முற்படுவதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.